விதை வாதம், விரைப்பை வலி, விதை வீக்கம், விதையில் நரம்பு சுருள், இதை எல்லாமே வந்து அண்டவாதம்னு சொல்லுவாங்க, ஓரண்டவாதம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஆண்களுக்கு அண்டத்தில் வாதம், அதாவது விதைப்பையில் காற்று நிறைஞ்ச மாதிரி பலூன் மாதிரி முட்டிக்கிட்டு இருந்தாலோ அல்லது நரம்பு சுருள் இருந்தாலோ அல்லது விரைப்பையில் வலி இருந்தாலோ அதுக்கான காரணத்தையும் அதற்கான தீர்வையும் முழுமையாக தெரிஞ்சுக்கோங்க. விதைப்பையில் வாதமும் வலியும் நரம்பு சுருளும் விதைப்பை வீக்கமும் ஏற்படுறதுக்கு அபான காற்றுன்னு சொல்லக்கூடிய தச வாயுக்கள், நம்ம உடம்பை இயக்கக்கூடிய 10 விதமான வாயுக்களில் இரண்டாவது வாயுவான அபான வாயு வந்து அதிகமாக தேங்கி அதில் அந்த காற்றுல வெப்பம் கலந்துட்டால் இந்த விதைவாதம், விதை வீக்கம், இப்போ முன்னாடி சொன்ன விதையில் வந்து நரம்பு சுருள், விதையில் வந்து உங்களுக்கு அண்டவாதம், இது போன்ற அனைத்து குறைகளும் வந்துடும். அதே மாதிரி நாடியில் வந்து சங்குனின்ற நாடி 9வது நாடியாகவும், 10வது நாடி குணநாடி குருநாடின்னு சொல்லக்கூடிய அந்த 10வது நாடி வந்து மலஜலங்களை வெளியேற்றுறது. அந்த அமைப்புகளில் உங்களுக்கு தேக்கம் ஏற்பட்டாலோ நாடி குற்றமோ வாத குற்றமோ தச வாயுக்கள் குற்றமோ ஏற்பட்டுச்சுன்னா அவங்களுக்கு இந்த விதைவாதம், விதை வீக்கம், விதை சார்ந்த அனைத்து ப்ராப்ளமும் வந்துடும். அதிலிருந்து நீங்கள் முழுமையாக குணமடைய விரும்பினால் ஒரு 60 நாள் தொடர்ச்சியாக இந்த மருத்துவ முறையை செய்கிற மாதிரி இருக்கும். 15 நாள்லேயே வீங்கி இருக்கக்கூடிய விதைப்பை உங்களுக்கு மெல்ல மெல்ல சுருங்க ஆரம்பித்து இயல்பு நிலைக்கே வந்துடும். 15 நாள்லேயே வந்து உங்களுக்கு நரம்பு சுருளில் வலி, விரைப்பையில் வலி இருந்தாலும் குறைய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி அண்டவாதம்னு சொல்லக்கூடிய விதைப்பை சார்ந்த அனைத்துமே சுருங்கி விதை இயல்பு நிலைக்கு திரும்பும். இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த மருத்துவ முறையை நீங்கள் 60 நாள் ஃபாலோ பண்ணணும். 15 நாள்லேயே உங்களுக்கு ரிசல்ட்டு தெரிய ஆரம்பிக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறதுக்கு பேர் வந்து யானை கிளர்ச்சி, யானை தெல்லுன்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும். இதை வாங்கி நல்லா நுணுக்கிக்குங்க. நுணுக்கிக்கிட்டு இதெல்லாம் வெளிப்பிரயோகம். இப்போ சொல்கிறது உள்ளே சாப்பிட்ற மருந்து கிடையாது. இது கூட வந்து கலர்ச்சிக்காய், நீங்கள் ரெகுலராக பார்ப்பீங்க இல்லையா கலர்ச்சிக்காய், வாதத்துக்கு, விதைப்பை வாதத்துக்குன்னு சொல்லக்கூடிய சின்ன கலர்ச்சிக்காய். இந்த கலர்ச்சிக்காயை ஒரு 3 காயும், பெருசு யானை தெல்லில் ஒரு பெரிய காயும் எடுத்து நல்லா இடித்து பவுட்ரு ஆக்கிக்கங்க. இடித்து பவுட்ரு நல்லா நைஸாக இருக்கணும். அது மாதிரி நீங்கள் நல்லா பவுட்ரு எடுத்துக்கிட்டு வேலிப்பருத்தின்னு சொல்லக்கூடிய உத்தாமணி இலை சாறு அதை வந்து நல்லா அரைச்சிக்குங்க. மிக்சியிலே அரைச்சிக்கிட்டு அதை வந்து அந்த இலையை வந்து சுண்ணாம்பு தெளிவு நீரில் தான் அரைக்கணும். அதாவது வெத்தலைக்கு போடக்கூடிய சுண்ணாம்பு தெளிவு நீரை எடுத்துக்கணும். அது எப்படி எடுக்கிறதுனா, ஒரு 2 கிராம் அளவுக்கு வெத்தலைக்கு போடக்கூடிய சுண்ணாம்பை வந்து தண்ணியில் கரைச்சி ஒரு 2 மணி நேரம் அப்படியே ஒரு ஓரமாக வச்சுட்டிங்கன்னா மேலே வந்து தெளிஞ்சு நீர் நிற்கும். அந்த நீரை எடுத்து தான் இந்த வேலிப்பருத்தி இலையை அரைக்கணும். அரைச்சி சாறு எடுத்து முன்னாடி நீங்கள் எடுத்து வச்சுருக்கக்கூடிய யானை தெள்ளு, யானை கலர்ச்சி காயிலையும் கலர்ச்சி காயோட பொடி ரெண்டுலேயும் விட்டு நல்லா நைய மைய அரைச்சி விதைக்கு மேலே இரவில் நீங்கள் பூசிட்டு படுத்துக்கணும். இது வந்து 60 நாள் வெளிப்பிரயோகம். இப்போ நம்ம சொன்னதை செய்யணும். உள்ளுக்குள்ளே வந்து கலர்ச்சிக்காய், யானை தெல்லை வந்து உள்ளே சாப்பிட வேண்டாம். கலர்ச்சிக்காய், சின்ன கலர்ச்சிக்காயை மட்டும் கலர்ச்சிக்காய் பஸ்பம்னே கொடுப்பாங்க, வைத்தியர்கள்ட்ட கேளுங்க, இல்லை நம்மள்கிட்டயே கிடைக்கும். அந்த மாதிரி கலர்ச்சிக்காய் பஸ்பம் வந்து நரம்புக்கு நல்லா வேலை செய்யும். விதைப்பையில் நரம்பு சுருள்னால விரைப்பை வலியெல்லாம் உடனே தீரும். சாப்பிட்டா ஒரு 10 நாளைக்குள்ளேயே வலியெல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். விரைப்பையில் வீக்கமும் அண்டவாதம்னு சொல்லக்கூடிய விரைப்பை வாதம், விரைப்பை வலி எல்லாமே வந்து கலர்ச்சிக்காய் பஸ்பத்துக்கு கூண்டோடு அடித்து ஓடிடும். கலர்ச்சிக்காய் பஸ்பத்தை உள்ளே சாப்பிட சாப்பிட அற்புதமாக வேலை செய்யும். இந்த முறையை வந்து நீங்கள் 60 நாளைக்கு தொடர்ச்சியாக எடுத்துக்கணும். வெளிப்பிரயோகத்துக்கும் தினமும் இரவில் வந்து நீங்கள் முன்னாடி சொன்ன அந்த முறையில் வெளிப்பிரயோகத்துக்கு தடவிட்டு உள்ளே வந்து கலர்ச்சிக்காய் பற்பம் 60 நாளைக்கு தினமும் வந்து காலை மாலைன்னு 2 நேரம் வந்து தேனில் வச்சு சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா விதைப்பையில் உங்களுக்கு வீக்கம் இருக்குது, விதைப்பை பெருசாக இருக்கிறதுனால கல்யாணம் ஆகுமா ஆகாதா, இந்த மாதிரி நிறைய ஒரு மன உளைச்சல்லேருந்து மிக எளிதாக மீண்டிடலாம். இந்த மருத்துவ முறையை பயன்படுத்தி பாருங்கள். நம்ம Siddharagasiyam யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.